ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்ட்ராட்டஜி மாநில கட்சிகளோட ஜிங்க் ஆகுறதே இல்லை. இதுக்கு லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள் பீகார். நல்லா இருந்த ஆர்ஜேடியையும் காலி பண்ணிட்ட மாதிரி இருக்கு பாருங்க. காங்கிரஸுடைய இந்த குழப்பம், மாநில பிரச்சனைகளை பெருசாம ஓட் ஷோர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே தேவையில்லாத ஒரு பெரிய பிரச்சனையாக்கி தமிழ்நாட்டில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக தான் நான் பார்க்குறேன்.
ஓ!
காரணம் என்னன்னா, மீண்டும் மீண்டும் மாநில கட்சிகள் காங்கிரஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க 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 மாநில கட்சிகள் வீணா போட்டுட்டு இருக்கு. தேசிய கட்சியான பிஜேபி வந்துட்டே இருக்கே ஒவ்வொரு இடங்கள்லையும் பாருங்க. பிஜேபிக்கு எதிரான சக்திகள் எல்லாத்துக்கும் இந்த கோவம் இருக்கு. இன்னைக்கு எல்லாம் பார்க்குறான். ஆனால் முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு. இந்த விஷயத்துல காங்கிரஸ் அலட்சியமாவே டீல் பண்ணுது. இனி ஃபியூச்சர்ல என்ன ஆக போகுது? காங்கிரஸை கழட்டி விட்டு நம்ம தனியா நின்னா கூட பரவாயில்லைங்கிற மாதிரி ஆயிடும் போல இருக்கு. காங்கிரஸால வீணா போயிடுச்சு இன்னைக்கு ஆர்ஜேடி பீகார்ல. தமிழ்நாட்டில் நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஆட்சியில் பங்குன்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமாங்கிற மாதிரி இருக்கா இல்லையா? டிவியில உட்காந்துக்கிட்டு ஒரு ரூம்ல உட்காந்துட்டு அரசியல் பண்றது எடுபடாதுங்கிறத மீண்டும் பீகார் மக்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
எஸ்ஐஆர் விஷயத்துல நீங்க 40 லட்சத்தை நீக்கிட்டீங்கன்னு சொல்றீங்க, 50 லட்சம்னு சொல்றீங்க.
ம். ஆமா. 47 லட்சம் வந்து நீக்கினேன்னு சொன்னீங்க. ம்.
ஆனா எங்கேயுமே பிரச்சனை இல்லையே, என்ன அர்த்தம்?
ம். ம். இந்நேரத்துக்கு ஏதாவது ஒரு ம்.
மக்கள் எழுச்சி பிரச்சனையா இருக்கணும்ல.
ம்.
மக்கள் எழுச்சியாகி பிரச்சனையா இருக்கும், ரோட்ல உட்காந்துருக்கணும்.
ம்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு 30,000 ஓட்டு போயிடுச்சு, இங்க 5,000 ஓட்டு போயிடுச்சுன்னு எங்கேயுமே எந்த பிரச்சனையும் ஆகலை.
ம். ம்.
இதுல எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் இந்த விஷயத்துல அரசியல்ல லாயக்கில்லாத ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கு. காங்கிரஸ் தன்னுடைய பார்ட்னர் வளர்றதை பிஜேபி விரும்பாது. அதுதானே இங்க தமிழ்நாட்டில் நடக்க போகுது. இதுதானே எல்லாமே எடப்பாடி எச்சரிக்கிறாங்க, வேண்டாம், ஒவ்வொரு மாநிலத்திலும் இதுதான் நடக்குது, நீங்க தேவையில்லாம ஒரு ஸ்பேஸ் கொடுத்துடாதீங்க பிஜேபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இந்த நிமிடம் நடக்க போகுது. இந்த தேர்தலில் 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி அப்படின்னு முடிவு பண்ணா பிஜேபி இருக்கும், உயிரோட இருக்கும், அதிமுக காணாம.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம்.
சார், பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டே இருக்கு. இதுலயே ஆரம்ப காலகட்டத்திலேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு, ஒரு கிளியர் மெஜாரிட்டியில, இன்னும் சொல்லப்போனா ஒரு மிகப்பெரிய ஒரு வேவே வந்து உண்டாயிருக்கு பிஜேபி கூட்டணிக்கு வந்து கிளீன் ஸ்வீப்பாகவே வந்து தெரிஞ்சிருக்கு.
கிளீன் ஸ்வீப்பு தான்.
இது எதை உணர்த்துது அப்படின்னு நீங்க பாக்குறீங்க சார்?
இந்த தேர்தல் வந்து மிகப்பெரிய ஒரு மாநில கட்சிகளுக்கு காங்கிரசுக்கும் உள்ள ஒரு பெரிய இடைவெளியை ஒவ்வொரு மாநில தேர்தலும் உணர்த்தி கொண்டே இருக்கிறது அப்படிதான் நான் பார்க்குறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஓபியா இருக்கட்டும், ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்ட்ராட்டஜி மாநில கட்சிகளோட ஜிங்க் ஆகிறதே இல்லை. இதுக்கு லேட்டஸ்ட்டு எக்ஸாம்பிள் பீகார். நல்லா இருந்த ஆர்ஜேடியையும் காலி பண்ணிட்ட மாதிரி இருக்கு காங்கிரஸுடைய இந்த குழப்பம். ஆர்ஜேடி நல்லா நல்ல தம்பிங்களை நல்லா இருந்தாங்க அவங்க. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, மாநில பிரச்சனைகளை பெருசாமல் இந்த ஓட் ஷோர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே தேவையில்லாத ஒரு பெரிய பிரச்சனையாக்கி, அது தேசிய லெவலான பிரச்சனை, அதோட மாற்றம் கிடையாது, சாதாரண பிரச்சனை கூட கிடையாது. இது ஒரு நேஷனல் வைடான ஒரு கேம்பெயின் பண்ண வேண்டிய விஷயம். பீகார் எலெக்ஷன் டைம்ல அதை ஒரு பெருசாக்கி தேவையில்லாத டைம் வீணாக்கிட்டாரோ ராகுல் காந்தி, டைவர்ட் பண்ணிட்டாரோங்கிற மாதிரி தோணுது. காரணம் என்னன்னா, அவர் டைவர்ட் பண்ணதுனால நீங்கள் ஈஸியாக பிஜேபி அண்டு ஜேடியு அழகாக க்ளீனாக அவங்க ஒர்க் அவுட் பண்ணி வேலையை முடிச்சிட்டாங்க. உங்களால் குறைய சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டீங்க இன்னைக்கு. புரியுதுங்களா? நல்லாவே நீங்கள் ஷீட் ஷேரிங்கில் ஆரம்பித்து ஒவ்வொரு மாநில கட்சிகளுக்கும் காங்கிரஸ் ஒரு ஷீட் ஷேரிங்லேயும் பிரச்சனை ஆரம்பிக்கும். ஒரு மாநில தலைவர் ஒன்று பேசுவார், ராகுல் காந்தி ஒன்று பேசிட்டு போவார். பார்த்தீங்கன்னா 60-40ன்னு ஒன்று கணக்கு பண்ணிங்கன்னா இல்லை நாம பத்தாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, இப்பயும் கூட ஒரு 20 தொகுதிகளில் கேண்டிடேட்டு போட்டி வேட்பாளர்களை போட்டு காங்கிரஸ் வந்து டேமேஜ் பண்ணுறது,
ஒரு 10 15 இடங்கள்ல வந்து கூட்டணிக்குள்ளேயே வந்து எதிராக அடிக்கிற மாதிரி ஒரு
ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை. அதாவது சொல்ற கோஆர்டினேஷன் ஃபர்ஸ்ட். எனக்கு தெரிந்து காங்கிரஸ் அவங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது மீண்டும் ஒரு எச்சரிக்கை. இந்த தேர்தல் காங்கிரஸுக்கு உங்களோட தமிழ்நாட்டில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக தான் நான் பார்க்குறேன்.
ஓ,
காரணம் என்னன்னா, மீண்டும் மீண்டும் மாநில கட்சிகள் காங்கிரஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க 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 மாநில கட்சிகள் வீணா போட்டு இருக்கு. தேசிய கட்சியான பிஜேபி வந்துட்டே இருக்கே ஒவ்வொரு இடங்கள்லையும் பாருங்க. நீங்க
இதுல இன்னொரு வியப்புக்குரிய விஷயம், பிஜேபி ஒவ்வொரு பிராந்திய கட்சிகளையும் அழித்து வருது. இந்த தேர்தல்ல நிதிஷ்குமார் காலி பண்றது அவங்களோட வேலை அப்படின்னு எல்லாரும் சொல்லப்பட்டிருக்கு. Is அபோவிங் பிஜேபி, பிஜேபியை விட தாண்டி போயிட்டு இருக்காரு இந்த இதுல.
இல்லை, நீங்க எதிர்கட்சின்னே வைங்க, அப்படி வைங்களேன். நான் என்ன சொல்றேன்னா, அடுத்த கட்சி இது ரெண்டாவது கட்டத்துல ஆயிடுச்சு. இப்போ மாநில கட்சி ஒரு கட்சி இருந்து காணா போயிடுச்சு, இப்போ
இப்ப ஆர்ஜேடி வந்து இப்போ மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ இப்போ மீண்டும் இப்போ பிஜேபிக்கு ஒரு தனியாக என்ன பண்ணிடும், அடுத்த எலெக்ஷன்ல நாங்கள் தனியாக நின்று போட்டு பார்க்குறோம் அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்க வந்துடும்.
243 நாங்க போட்டுருவோம், 150 நாங்க பிடிச்சிருவோம், 130 நாங்க பிடிச்சிருவோம், பாத்துருவோம்.
தைரியம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் வந்துடும்.
ஸோ இது வந்து திமுக ஒன்றும் இல்லைங்க. இப்படி இந்த தேர்தல் முடிவுகள் இருக்கிற டைம்ல நீங்க பிரியா காந்தியும் ராகுல் காந்தியும் எங்க இருக்கிறாங்க? ரெண்டு பேரும் வெளிநாடு சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க,
ராகுல் காந்தி ஐரோப்பால இருக்காரு, பிரியங்கா காந்தி நியூயார்க்ல இருக்காரு.
நியூயார்க்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க. இது வந்து என்ன சொல்றேன், இதெல்லாம் தேர்தல் அரசியல் இந்த விஷயங்கள் ஏதோ பார்ட் டைமா பார்க்குது காங்கிரஸோ, நம்மளுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
ம், ம், ம்.
ஏன்னா இந்த கோபம் வந்து எல்லாத்துக்கும் ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள பிஜேபிக்கு எதிரான சக்திகள் எல்லாத்துக்கும் இந்த கோபம் இருக்கு. இன்னைக்கு எல்லாம் பார்க்குறான். ஆனால் முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு. இந்த விஷயத்துல காங்கிரஸ் அலட்சியமாகவே டீல் பண்ணுது. இனி ஃபியூச்சர்ல என்ன ஆக போகுது? காங்கிரஸை கழட்டி விட்டு நம்ம தனியாக நின்னா கூட பரவாயில்லைங்கிற மாதிரி ஆயிடும் போல இருக்கு. காங்கிரஸால வீணா போயிடுச்சு இன்னைக்கு ஆர்ஜேடி பீகார்ல. தமிழ்நாட்டில் நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஆட்சியில் பங்குன்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமாங்கிற மாதிரி இருக்கா இல்லையா? எந்த விதத்துலையும் நியாயமே இல்லை. ஒரு ஒரு என்ன சொல்றது, டிவியில உட்காந்துக்கிட்டு ஒரு ரூம்ல உட்காந்துட்டு அரசியல் பண்றது எடுபடாதுங்கிறத மீண்டும் பீகார் மக்கள் ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் நம்ம ஏற்கனவே பேசணும், இந்த 10,000 ரூபாய் பெண்களுக்கான 10,000 ரூபாய்ங்கிறது பீகார்ல ஒரு தெளிவான ஒரு மேண்டேட்டை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்க, 127 தொகுதிகளில் பெண்கள் வாக்குகள் அதிகம்.
ஓ!
243ல 120, பாதிக்கு மேலே 127 தொகுதிகளில் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 90 தொகுதிகளுக்கு மேலே என்டிஏ வந்து முன்னிலை.
ம். பாதிக்கும் பாதி, கிட்டத்தட்ட பாதி.
இப்போ பெண்கள் அதிகமாக இருக்கிற தொகுதிகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா, ஸோ அது ஒரு 10,000 ரூபாய்க்கான அந்த ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கலாம்.
ம்.
இந்த விஷயத்தில் நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் இருக்கா இல்லையா இந்த விஷயத்த பேசுகிறப்போ ஆர்ஜேடியும் இந்த விஷயத்தில் இது பெருசாக ஒன்றும் பிரச்சனை பண்ணலை, காங்கிரஸும் பிரச்சனை பண்ணலை. இந்த 10,000 ரூபாய் விஷயத்துக்கு இம்மிடியட்டாக கோர்ட்டுக்கு போயிருக்கணும்.
ம். இல்ல கோர்ட்ல இருக்கு வழக்கு. அது ஒரு அதனுடைய தீர்ப்பு.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன், அட்லீஸ்ட் ஒரு ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தியிருக்கணும்.
ம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு எலக்ஷனுக்கு எதிரான ஒரு ஆமா.
விஷயம் அது. இதை வந்து நீங்க எப்ப நீங்க தோத்ததுக்கு அப்புறம் எங்க வெளியே மக்கள்கிட்ட சொல்லி என்ன கெடுபட போகுது? என்ன சொல்றீங்க நீங்க? நீங்க இனிமே தோத்ததுக்கு அப்புறம் இல்லைங்க அந்த 10,000 ரூபா கொடுத்துட்டாங்க தோத்து போயிட்டேன்னு உனக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கொடுக்குறான்.
ஆமா. ஆமா.
அதை நீங்க அது ஒரு பிரச்சனையாக்கி தேசிய லெவலான ஒரு பிரச்சனையை ஆக்கி நின்றுருந்தாதான் பிஜேபிக்கு ஒரு பயம் வரும். ஆஹா, தேவையில்லாத ஒரு வேலையை பண்ணிட்டோம், மக்கள் மனநிலை வேற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். பட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி நேற்று தேர்தல் கமிஷன் ஒரு பெரிய பெருமையாக என்ன சொல்றது, எங்கேயுமே மறுவாக்குப்பதிவு கேட்கவே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இது எங்களுக்கு அப்படின்னு அவன் சொல்றான்.
மறுவாக்கு இது கேட்கவே இல்ல. ஆமா. ஆமா. ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு. ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
ம்.
எஸ்ஐஆர் விஷயத்துல நீங்க 40 லட்சத்தை நீக்கிட்டீங்கன்னு சொல்றீங்க, 50 லட்சம்னு சொல்றீங்க.
ம். ஆமா. 47,00,000 வந்து நீக்கணும்னு சொன்னீங்க. ம்.
ஆனா எங்கேயுமே பிரச்சனை இல்லையே, என்ன அர்த்தம்?
ம், ம்.
இந்நேரத்துக்கு ஏதாவது ஒரு ம், ம்.
மக்கள் எழுச்சி பிரச்சனையா இருக்கணும்ல, மக்கள் எழுச்சியாகி பிரச்சனையா இருக்கும், ரோட்ல உட்காந்துருக்கணும்.
ம்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு 30,000 ஓட்டு போயிடுச்சு, இங்க 5,000 ஓட்டு போயிடுச்சுன்னு எங்கேயுமே எந்த பிரச்சனையும் ஆகலை.
ம். ம்.
இதுல எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் இந்த விஷயத்துல அரசியல்ல லாய்க்கு இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கு காங்கிரஸ்.
காங்கிரஸோடு இல்லாம அந்த அந்த கூட பிரதான கட்சியையும் இப்ப கெடுத்து இப்போ 3வது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு.
அதுதான் நான் சொல்றேன், மாநில கட்சியை காலி பண்ணிடுது.
ம். 3வது இடத்துக்கு கொண்டு வந்துருச்சு இப்போ.
இப்ப நீ அதுதான் நான் சொல்றேன், திமுக எச்சரிக்கைங்கிற நான்.
<laughs>
என்ன சொல்றீங்க? இங்க இருக்கிற செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், கார்த்திக் சிதம்பரமா இருக்கட்டும், ஜோதிமணியா இருக்கட்டும், அவர் மாணிக் தாக்கூரா இருக்கட்டும், நீங்க தான் ஆரம்பிக்கிறீங்க.
ம், ம், ம். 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 அவங்களுக்கு தான் இந்த செய்தி. ம்.
எங்களுக்கு வந்து அதிகாரத்துல பங்குங்கிறீங்க, இந்த ஆட்சியில் பங்குங்கிறீங்க, உங்களுடைய நிலைமை என்ன இருக்கு?
ம். ம். ம்.
நீங்க வந்து விஜயோட போக போறோம்னு சொல்லி மிரட்டி பாக்குறீங்க. உங்க நிலைமை என்னங்கிறது இன்னைக்கு பீகார் நல்லாவே தெரிஞ்சு போச்சாங்க. ரெண்டாவது ஒரு இன்னொரு விஷயம், தேர்தலே இல்லை அரசியலை அரசியலாக பார்க்குது பிஜேபி. நீங்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், ஹோம் மினிஸ்டராக இருக்கட்டும், அவங்களுடைய ஒர்க்கை பாருங்க. அதை வந்து இதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய
இல்ல பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஜேபி செய்யக்கூடிய அந்த எலக்ஷனுடைய வொர்க்கையும், காங்கிரஸ் வொர்க்கையும் நம்ம ஒப்பிடவே கூடாது.
ஒர்க்கு.
அவங்க எங்கேயோ இருக்காங்க. அவங்க அந்த சிந்தனையிலே இருக்கிறாங்க. இப்ப பிரதமர் அவர்கள் வந்து இப்போ இந்த பீகாரை முடிச்ச உடனே இப்ப அடுத்த கையோட இப்ப தமிழ்நாடு உட்பட்ட அந்த 5 மாநிலங்களையும் இப்ப அவர் வந்து பம்பரமா சுத்துவாரு, அமித்ஷா சுத்துவாரு பம்பரமா.
தமிழ்நாடு ரவுண்ட்ஸ் போட ஆரம்பிப்பாங்க. ரவுண்ட்ஸ் போட
அடுத்து தமிழ்நாடு தான் வருவாங்க, விட்டுறாதீங்க அப்படின்ட்டு.
அதுதான் சொல்றேன், நீ அதுதான் சொல்றேன், ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரோக்ராம் போட்டு மாநில தலைவர்களாக இருக்கட்டும், நீங்கள் மத்திய அமைச்சர்களாக இருக்கட்டும், டெய்லி வர்றது ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த விஷயத்துல ரொம்ப கிளீனாக பிஜேபி ஒர்க் பண்ணுது.
ம். ம். ம்.
அந்த விஷயத்துல பெரிய லெவலில் கோட்டை விடுது காங்கிரஸ்.
ம்.
அதை தான் நம்ம பார்க்குறோம்.
இதுல இன்னொரு விஷயமும் முக்கியமான ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் சொல்லப்படுது. அந்த ஆளும் அரசுக்கு எதிரான ஒரு தெளிவான ஒரு நேரட்டிவே செட் பண்ணல இந்த எதிர்க்கட்சிகள். இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தல்கள்லாம் வந்து நம்ம எதிர்க்கட்சி ஆண்ட மாநிலங்கள், குறிப்பா கர்நாடகா போன்ற பல மாநிலங்கள்லாம் ஒரு தெளிவான நேரட்டிவ் செட் பண்ணாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கர்நாடகாவில் ஒரு கரப்ஷன் சார்ஜை முன் வச்சாங்க. 40% கரப்ஷன் பாருங்க, பசவராஜ் பொம்மையோட ஆட்சி படு மோசமான ஆட்சி, இதை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை சொல்லி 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 காங்கிரஸ் கட்சி ஒரு நல்லாவே ஒரு இது வந்து
காங்கிரஸ்ல ஒரு ஆள் சொல்றாரு, பெரிய லெவல்ல வந்து ஆன்டி இன்கம்பன்சியே இல்லை பீகார்ல அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் சொல்றாருங்க.
பீகார்ல உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் பகிர்ந்துக்கிட்டாரு.
சொல்றாரு, பேசுறப்ப அவர் சொல்றாரு, இது ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சியே இல்லைங்க, ஒன்றும் பெரிய ஏங்க கிட்டத்தட்ட அவர் வந்து முதல்வராகவே இருந்துட்டு இருக்காரு.
ம்.
எத்தனை வருஷமா இருந்துட்டு இருக்காரு அவரு?
கிட்டத்தட்ட 20 வருஷம் மேல இருக்காரு.
20 வருஷமா இருந்துட்டு இருக்காரு.
ஆமா.
இப்ப 25வது வருஷம் ஆக போகுது.
ஆமா.
என்ன ஐந்தாவது முறை போற ஒரு முதல்வர் மீது குற்றமே இல்லைன்னு சொல்லி ஒரு காங்கிரஸ் தலைவர் சொல்ற அளவுக்கு இருக்குன்னா அப்புறம் என்ன நீங்க அரசியல் பண்றீங்க?
இப்ப இன்னும் 5 வருஷம் அடுத்த. ஆமா. ம். எனக்கு அப்புறம் பட்நாயக்கு அப்புறம் இவர் தான் வந்து லாங் டேர்ம் சீஃப் மினிஸ்டரா இருக்க போறாருன்னு எனக்கு தோணுது அடுத்து.
பிஜு பட்நாயக் சரி, நீங்க அப்ப என்ன நினைக்கிறீங்க? நீங்க அவர் எதிர்க்கிறதுக்கான ஒரு திராணி கூட உங்கள்ட்ட இல்லை.
ம்.
அரசியல் பண்றதுக்கு விரும்பல நீங்க. அப்படித்தானே பார்க்குறோம் நம்ம.
ம், ம், ம்.
கடந்த சரி இவ்வளோ பேசுகிற ஆள் எவ்வளோ சீட்டு கேட்டு வாங்குறீங்க நீங்கள்?
ம்.
61 சீட்டு கேட்டு வாங்குறீங்க, அடம் பிடிக்கிறீங்க.
62.
உங்களுக்கு எவ்வளோ ஜெயிச்சிருக்கீங்க? 20 சீட்டு கூட நீங்கள் பண்ண.
சென்ற முறை 19 இடங்கள் ஜெயிச்சாங்க, 70 வாங்கி. இப்ப 8 சீட்டு கம்மியா வாங்கியிருக்காங்க. ஆனாலும் இப்ப 14, 12 தான் வந்து
அதான் 20னே வைங்க, நீங்கள் 20னே வைங்க.
ம், ம்.
எதுக்கு இது தேவையில்லாம அது ஒரு 40 சீட்டு போகுது, போயிடுச்சுங்க.
40 சீட்டு போச்சு. அந்த இடத்துல வந்து ஆர்ஜேடி மாதிரி ஏதாவது ஒரு பிரதான கட்சி கேண்டிடேட் போட்டிருந்தாவது கொஞ்சம் இதுவா இருக்கும்.
பண்ணிருக்கலாம். நீங்க இது சில விஷயங்களை தன் பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ இங்கே தான் தமிழ்நாட்டில் தானே கேட்பீங்க, 40 கொடுங்க, 45 கொடுங்க, 50 கொடுங்கன்னு கேட்குறீங்க.
2006 நாங்க வந்து யாட்சிக்கு வைப்போம் அப்படின்றாங்க.
இல்லை அதான் ஒரு 60 கொடுங்க, 70 கொடுங்கன்னு கேட்குறீங்களே, உங்களுக்கு என்ன பலம்?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
கட்சியை வளர்க்கறது இல்லை, அரசியல் பண்ணுறது இல்லை, தலைவர்கள் ஆள் ஆளுக்கு இங்கே 10 எம்பி இருக்காங்கன்னா 10 தலைவர்களுங்க அவங்க. 10 எம்பியும் பாத்தீங்கன்னா 10 தலைவர்கள் 10, ஆமாம், அவங்க 10 பேர் 10 விஷயமா பேசுவாங்க.
பெரும் பெரும் தலைவர்கள். ம், ம்.
10 பேர்ல 5 பேர் திமுக சப்போர்ட் பண்ணுவாங்க, 5 பேர் விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. இதை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் காங்கிரஸ் வந்து இந்த தோல்வி, பீகார் தோல்வி காங்கிரஸால் ஆர்ஜேடிக்கு ஏற்பட்ட தோல்வியாக தான் தேசிய லெவல்ல இன்னைக்கு பெரிய விமர்சனம் ஆயிருக்குது.
ம்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன் ஃபியூச்சர்ல காங்கிரஸ் அரசியல் ரீதியான அணுகுமுறையை தெளிவாக்கி கொள்ளவில்லை என்றால், ஏன்னா கார்கே லீடர் ஆகிட்டீங்க, அப்புறம் எதுக்கு ராகுல் காந்தி?
ம். ம்.
எந்த முடிவுனாலும் கார்கேட்ட ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ராகுல் காந்தி என்ன சொன்னாருன்னு கேளுங்கிறாரு. இதே பிரச்சனை.
இல்ல, இப்ப ராகுல் காந்தி அந்த இடத்துல வைங்க.
ஏன் ஒன்று நான் சொல்றேன், நீங்க தூக்கிடுங்க, கார்கேவை தூக்கிடுங்க, ராகுல் காந்தி தான் பெஸ்ட்.
ஆமா. இல்ல, அவருக்கும் வயது 80 தாண்டிடுச்சு.
உண்மை அதுதான். அவரு நீங்க என்ன பேருக்கு ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு முடிவெல்லாம் ராகுல் காந்தியே எடுக்கிறப்போ என்ன ஒரு சூழ்நிலை இது? இதெல்லாம் பார்த்து நீங்க பிஜேபியை பார்த்து கத்துக்கணுன்ற காங்கிரஸ்.
ம், ம்.
நீங்க போட்டி போடணும்னு நினைக்கிறீங்க, மோடியை காலி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அமித்ஷா இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுறீங்கன்னா என்ன சொல்றீங்க?
<laughs>
நீங்க போட்டி போடணும்னா தெளிவா இருக்கணும். இவங்க பிரியங்கா காந்தியே கொண்டாந்தாங்க, ராகுல் காந்தி கொஞ்சம் ரைட்டு, அவருக்கான ஒரு ஃபோக்கஸ் கம்மியா இருக்கு, பிரியங்கா இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு எண்ணம் வந்து ஆரம்பிச்சிச்சு. ஆனால் என்ன பிரச்சனையே தெரில, பிரியங்கா திருப்பியும் அவங்க அப்படியே இறங்கிட்டாங்க. ராகுல் காந்தி தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
புரியுதுங்களா?
இறுதியா 2 விஷயங்கள் நம்ம இது முக்கியமா பேசணும் சார். இப்போ காங்கிரஸ் இன்னும் தன்னோட மனப்பான்மையை மாற்றிக்கொள்ளவில்லை. ஆர்ஜேடியும் வந்து டூ டிபெண்ட்ஸ் அப்பான் காங்கிரஸா இந்த தேர்தல் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. கடந்த சட்டமன்ற தேர்தல், உத்தரப்பிரதேசத்தோட சட்டமன்ற தேர்தலில் ஒரு நல்ல டஃப் ஃபைட்டு கொடுத்தாலும் கூட, பட் ஆனா பிஜேபி ஒரு கிளியர் கட் வெற்றி பெற்றுது.
மீண்டும் 2022ஆம் ஆண்டு. ஆனால் அதுல இருந்து தோல்வியிலிருந்து பாடம் பெற்று திரு அகிலேஷ் யாதவ் அவர்கள் காங்கிரஸ்ல வந்து ஒரு கரெக்டான ஒரு ரீசனபிளான ஒரு சீட்ஸையும் கொடுத்து எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த மாதிரியான சமூகத்தை சேர்ந்த கேண்டிடேட்லாம் நம்ம நிப்பாட்டலாம். உதாரணத்துக்கு அயோத்தி மாதிரியான பகுதிகளில் ஒரு தலித் கேண்டிடேட் போட்டா அந்த இடத்துல எல்லா சமூகத்தின் வாக்கும் நமக்கு படும், முஸ்லீம்கள் ஓட்டும் வரும், தலித்கள் ஓட்டும் வரும், செக்யூலர் ஓட்டும் வரும். அப்ப அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன்லாம் பண்ணி அகிலேஷ் யாதவ் நல்லா சுதாரிச்சுக்கிட்டாரு. பக்காவா அங்க மேஜர் சீட்ஸ் வந்து இந்தியா அலையன்ஸ் வந்து பெற்றுச்சு. அந்த மாதிரியான அணுகுமுறை வந்து பற்றி பிடிக்கல காங்கிரஸ் இந்த தேர்தல்.
அதுதான் நான் சொல்றேன், இந்த கோஆர்டினேஷன் சரியா இல்லை. மாநில தலைவராக இருக்கக்கூடிய பீகார்ல உள்ள மாநில காங்கிரஸ் தலைவர் சரியா இல்லை.
இன்னும் சொல்ல போனா அந்த பீகார் மாநிலத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு ஒரு அறியக்கூடிய முகமே இல்லையா.
நீங்க இல்லை, அதுதான் நான் சொல்றேன்.
ராகுல் காந்தி வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
அதுதான் நான் சொல்றேன். நீங்க வந்து ஒரு நல்ல லீடரை, மாநில தலைவரை நல்லா உருவாக்கி, நீ சீட்டுக்கு இடம் பிடிக்கிறீங்க, எனக்கு வேணும் சீட்டு உனக்கு வேணும் சீட்டுன்னு பிரச்சனை பண்றீங்களே தாண்டி மாநில பிரச்சனைகளை கொண்டாடல. ரெண்டாவது இன்னொரு வரைக்கும் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவ் ஃபேமிலிக்கு மேல மக்கள்கிட்ட உள்ள அந்த ஒரு கோபம் இன்னும் குறையலையோ அப்படிங்கிற ஒரு கடந்த தேர்தலில் நல்லா இருந்துச்சு. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாலு பிரசாத்தை வெளியவே கூட்டிட்டு வரல பிரச்சாரத்துக்கு. ஏன்னா அவர் மேல ஒரு இமேஜ் இருக்கு, சரியா இல்லை அப்படிங்கிறத ஆயிடுச்சு, அவர் ஆயிடுச்சு.
இல்ல அவ்வப்போது அவர் கிரிட்டிக்கலாவும் ஆயிடுறாரு உடல்நிலை.
ஸோ ஒரு முடிவு பண்ணாங்க. ஒரு காங்கிரஸ் என்ன பண்ணணும், கடந்த விஷயங்கள்லாம் தூக்கி போட்டுட்டு, ஏன்னா நல்லா சிங்க் ஆனாங்க. யாரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி தலைவருக்கும் அவருக்கும் ராகுலோடைய டூர் ரொம்ப நல்லாவே ரொம்ப எழுச்சியாகவே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
Tejashwi Yadav அவர்களும் ராகுல் காந்தியும்
பட் வாக்குகளாக மாறல பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? வேட்பாளர்களுடைய
கிரவுண்ட் லெவல்ல ஜெல் ஆகல.
பட்டியல் சரியா இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சரியா உட்காந்து பேசுறது இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்னைக்கு ரொம்ப இது எல்லாத்துக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள திமுக தலைவர்கள்ட்ட நான் 2-3 பேர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்குமே ஒரு மனசுக்குள்ள வருத்தம் என்னன்னா, இந்த நல்ல வேலை தலைவா ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஆட்சி எங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஆரம்பிச்சிருப்பாங்க.
<laughs> ஆட்சியில் பங்கு. ஆமா.
ஒரு அடி வாங்கிட்டாங்க, இனிமையாவது நாங்கள் சொல்றதை கேட்டுக்குவானுங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவங்க வந்திருக்காங்க. இப்போ திமுக தலைவர் சொல்றாங்க.
அப்போ காங்கிரஸ் தலைவர்லாம் இப்பவே வந்து ஒரு மனசுக்கு வந்துடணும், 25லாம் கிடையாது, இனிமே 15 10 தான் அப்படின்ற நிலைமைக்கு வந்து.
ஆமாங்க, நீங்க இருக்க சூழ்நிலைக்கு விஜய் வந்திருக்காரு, பிஜேபி அடுத்த கட்டத்துக்கு என்ன மாதிரி இறங்கி ஒர்க் பண்ண போகுதுன்னு தெரியல.
ஆமா, தெரியல நமக்கு. எஸ்ஐஆர் வேற இன்னொரு தலைவலி.
எஸ்ஐஆர்ல எவ்வளோ பாதிப்பு நம்மளுக்கு இருக்குன்னு தெரியல.
அதுவும் முதலமைச்சர் அவ்வப்போது எச்சரிச்சுக்கிட்டே இருக்காரு.
இது சொல்லிட்டே இருக்காரு. என்ன நினைச்சீங்களா, நீங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல இருக்கிறப்போ நீங்க எங்களுக்கு 60 சீட்டு வேணும் 70 சீட்டு வேணும் வாங்கினா 10 சீட்டு ஜெயிப்பீங்க, 50 சீட்டு வேற. திமுக இந்த விஷயத்துல தெளிவா இருந்துக்கணும். இல்லைன்னா ஒரு பெரிய பாதிப்பை யாராலையும் சமாளிக்க முடியாது. அதுதான் நான் பார்க்கிறேன்.
5 மாநில தேர்தலையும் காங்கிரஸ் கட்சியை வந்து வைக்க வேண்டிய இடத்துல அந்த மேஜர் பார்ட்னர்ஸ் வச்சிருவாங்க.
100% 100% ஆட்டோமேட்டிக்காக பாண்டிச்சேரி உங்களுக்கு பெரிய மைனஸ் ஆகும்.
ம்.
இந்த தேர்தலோட பாதிப்பு தானே.
ம்.
நீங்கள் கண்டிப்பாக இந்த ஏன்னா எஸ்ஐஆர் விஷயம் ஒன்று, எஸ்ஐஆர் விஷயம் ஒன்று தனியாக இல்லாமல் ஓட் சோரிங்கிறதுல பெரிய லெவலில் பாதிப்பு இருக்குது, ஏமாற்றிக்கிட்டு இருக்கு பிஜேபி, எலெக்ஷன் கமிஷனை கையில் வச்சுக்கிட்டுன்னு ஒரு பெரிய ப்ரொபகண்டா போயிட்டு இருந்தது. பட் புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு இந்த விஷயம். கேரளா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நெக்க நெக்க இருக்கும் என்ன, அதனால் நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் உங்களை கண்டுக்கிறதே இல்லை.
கேரளாவிலையும் பிஜேபி ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல வளர்ந்துட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும்.
இல்லை, அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து வெஸ்ட் பெங்காலில் கண்டுக்கிறதே இல்லை. ஒரு காலத்தில் எதிர்கட்சியாக கூட இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போய் இன்னைக்கு பிஜேபியாக மம்தா வாங்குற மாதிரி ஆயிடுச்சு, அங்கே சூழ்நிலை ஆயிடுச்சு. உங்களுக்கு பெரிய வாய்ப்பே கேரளாவும் தமிழ்நாடு தான் கொடுத்துருக்குது. சரியான சூழ்நிலையை பயன்படுத்தி ஒழுங்காக ஒர்க் பண்ணலன்னா காங்கிரஸ் கண்டிப்பாக தமிழ்நாட்டிலேயும் தனித்து விடப்படும் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக பார்க்குறாங்க.
எனக்கு இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். பிரதமர் அவர்கள் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை காங்கிரஸ் மீது வைப்பாரு. காங்கிரஸ் முக்து பாரத்னு ஒரு சொல்லுவாரு, காங்கிரஸ் இல்லாத இந்தியா உருவாக்குவேன்னு சொல்லுவாரு. தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு 2014 பிரச்சாரத்துல இருந்து. அது பிறகு இன்னொரு வார்த்தையும் குறிப்பிடுவாரு, பேராசைட்டு, மாநில கட்சிகளுடைய பேராசைட் காங்கிரஸ், ஒட்டுண்ணியே தான் காங்கிரஸா இருக்கும். ஆனா நல்லா எச்சரிப்பாரு பிரதமர், மு க ஸ்டாலின் எச்சரிப்பாரு, அகிலேஷ் யாதவ் எச்சரிப்பாரு, மம்தா பானர்ஜி எச்சரிப்பாரு, ஒவ்வொரு மாநில பிராந்திய கட்சிகளை எச்சரிப்பாரு. காங்கிரஸ் உங்க கூட கூட்டணி சேர்ந்துருவாங்க, ஒட்டுண்ணியா இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு வரக்கூடிய இஸ்லாமியர்களோட வாக்கு, உங்களுக்கு வரக்கூடிய சிறுபான்மையினர் தலித் சமூகங்களோட வாக்கு எல்லாத்தையும் அவங்க வந்து கேப்சர் பண்ணி உங்களை நடுத்தெருல விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேராசைட்டுன்னு சொல்லி அவ்வப்போது அதை பயன்படுத்துவார், மாநில கட்சிகளோட ஒட்டுண்ணின்னு. அது சொன்னாரு பிரதமர். இந்த தேர்தலில் அது வந்து எதிரொலிச்சிருக்கிற ஆர்ஜேடியை இப்போ 3வது இடத்துக்கு தள்ளி இருக்கிறாங்க காங்கிரஸ்.
ஆமாம், இல்லை 100% ஒரு விஷயம் பிஜேபி சொல்கிறது நம்ம ஏன்னா இவங்களாவது பரவாயில்ல ஒட்டுண்ணி சாருண்ணியாக வாழ்கிறாங்க, நீங்கள் அப்படியே சாப்பிட்டு ஸ்வாலா பண்ணிடுறீங்களே, ஸ்வாகா பண்ணிடுறீங்க.
சோகா பண்ணிடுறாங்க.
நீங்கள் பிஜேபி வந்து எந்த கட்சி வந்தாலும் மாநில கட்சிகளை காலி பண்ணிடுறீங்க. நீங்கள் எழுதி வச்சிங்க இந்த தேர்தலில் ஜேடியும் நீங்களும் ஈக்குவலாக வந்துட்டீங்க அப்படியே வச்சுங்க. என்ன செய்ய போறீங்க இன் ஃபியூச்சரில்? ஆட்டோமேட்டிக்காக is right, நீங்களும் நானும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு மநிலைக்கு வந்துட்டீங்க. ஒரு மாநில கட்சியை இப்போ அடிக்க ஆரம்பிக்கும். யாரை? நிதிஷை கண்டிப்பாக அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆர்ஜே. ம்.
நேற்று வரைக்கும் நிதிஷுக்காக அப்படியே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்த பிஜேபி நீங்கள் 2029 பாருங்க, கண்டிப்பாக 100% ஜேடியூவோட அதிக நாங்கள் நிற்போம், சண்டை போடும், பிரச்சனை பண்ணோம். ஆட்டோமேட்டிக்காக என்ன காரணம்னா தன்னுடைய பார்ட்னர் வளர்றதை பிஜேபி விரும்பாது. நீங்கள் அதுதானே இங்கே தமிழ்நாட்டில் நடக்க போகுது.
ம்.
இதுதானே எல்லாமே எடப்பாடி எச்சரிக்கிறாங்க, வேண்டாம், ஒவ்வொரு மாநிலத்திலும் இதுதான் நடக்குது, நீங்கள் தேவையில்லாமல் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துடாதீங்க பிஜேபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இந்த ட்ரிப் நடக்க போகுது.
இந்த தேர்தலில் 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி அப்படின்னு முடிவு பண்ணா பிஜேபி இருக்கும், உயிரோடு இருக்கும், அதிமுக காணாம போயிடும். அதில் மாற்றம் இல்லை. நீ அது சாருண்யாவாவது ஒட்டுண்ணியாவது வாழ வச்சுக்கிட்டு இருக்குது எது? காங்கிரஸ். ஆனால் பிஜேபி அப்படி இல்லை, வாழ வைக்கக்கூடாது, காணாம போட்டுரும்.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
நிச்சயமா சார். இந்த பீகார் தேர்தல் ஒரு மெசேஜை சொல்லுது. அது காங்கிரஸுக்கு சொல்லுது. வரக்கூடிய 5 மாநில தேர்தலில் இது எந்த மாதிரி ஒரு பிளே பண்ண போகுது. இது நாடாளுமன்ற தேர்தலுக்கே ஒரு ஒரு திசை சொல்லக்கூடிய தேர்தலாகவும் இந்த பீகார் தேர்தல் அமைய இருக்கின்றதுன்ற ஒரு கருத்தையும் வந்து அரசியல் விமர்சகர்கள் ஒரு பக்கம் முன்வைக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களுடைய தீர்ப்பை நம்ம வந்து ஓரளவு நம்ம பார்த்துட்டோம். வரக்கூடிய காலங்களில் இது சம்பந்தமா அடுத்தடுத்த அப்டேட்ஸ் பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி.
ரைட்டு.